வணக்கம். இன்று அமாவாசை, மாசி அமாவாசை. என்ன டிஃபன் இன்றைக்கி உங்கள் வீட்டில் எல்லா வீட்லேயும்? மார்னிங் என்ன சாப்பிட்டீங்க? காஃபி டீலாம் முடிஞ்சிருச்சா? என்னோடய channel name life of Jeyaseyon channel. Almost two thousand videos போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting friends, all my friends. இப்போ வணக்கம், காலை வணக்கம் உங்கள் எல்லாருக்கும். வாங்க வேலையை பார்க்கலாம். Good morning எல்லாருக்கும்.
ஜெய்பால் ஹரி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, எங்கேருந்து பேசுகிறீங்க? காலை வணக்கம். ஹாய் தி, எப்படி இருக்கீங்க? Good morning sister. Good மார்னிங்ப்பா. Hi சொல்லியிருக்கீங்க. Did you understand? என்னது? ஓ my God, சுத்துதா? Okay, good morning mummy. Good morning எல்லோருக்கும் காலை வணக்கம். லைவ்ல வரவங்க லைக் கொடுங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள்.
வணக்கம் தீபாப்பா. நெட் இல்லையாடா? சுத்துதா? வரலையா? லைவ்ல இருக்கவங்க கொஞ்சம் சொல்லுங்கப்பா. நான் பேசுகிறது கேட்குதா? நான் பேசுகிறது கேட்குதாப்பா? சாஃப்ட்வேர் நீங்கள் சொல்லுங்கய்யா. வாய்ஸ் கேட்குதா? நெட் சுத்துதா? நெட் இல்லாமல்?